வந்து நம்ம அந்த டார்ச் லைட் வந்து மூக்குக்குள்ள அடிச்சாலே இந்த சைடு ஒரு வீக்கம், அந்த சைடு ஒரு வீக்கம் இருக்கும். அதுதான் நம்ம நாசல் பாலிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த சுடர்ல, அந்த ஜோதியில வந்து அந்த விராலி மஞ்சளை வந்து விட்டு அப்படியே எரிங்க. அது வந்து அப்படியே கருகிரும் கொஞ்ச நேரத்துல. கருகி அதுல இருந்து புகை வரும். சைனசைட்டிஸ்னால வரக்கூடிய அந்த நாசல் பாலிப்ஸ் சர்ஜரி இல்லாம தானாவே கரைஞ்சு அமுங்கிரும். ஹாய், நான் டாக்டர் தேவி சரவண்யா. சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கில் வந்து சதை வளர்ந்துருக்கு, நாசல் பாலிப்ஸ் வந்துருக்கு, அந்த சதை வந்து மூக்குக்கு வெளியே வரைக்கும் நம்மளுக்கு தொங்கி தெரியுது. இல்லை லைட்டாக வந்து நம்ம அந்த டார்ச் லைட் வந்து மூக்குக்குள்ளே அடித்தாலே இந்த சைடு ஒரு வீக்கம், அந்த சைடு ஒரு வீக்கம் இருக்கும். அதுதான் நம்ம நாசல் பாலிப்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி இருக்குது, இதை வந்து சர்ஜரி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா சர்ஜரி பண்ண வேண்டாம், பண்ணாமலே சரியாயிரும். வீட்டில் சாதாரணமாக விராலி மஞ்சள் சொல்லக்கூடிய மஞ்சள் ஒன்று இருக்கும். கிழங்கு மஞ்சள் இருக்கும், விராலி மஞ்சள் இருக்கும். அதில் விராலி மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. நீளமாக நல்லா விரல் மாதிரியே இருக்கும். அதை வந்து நல்லெண்ணெயோ இல்லாட்டி விளக்கெண்ணெயோ ஒரு விளக்குல வந்து ஊற்றி திரி போட்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த சுடரில், அந்த ஜோதியில வந்து அந்த விராலி மஞ்சளை வந்து விட்டு அப்படியே எரிங்க. அது வந்து அப்படியே கருகிரும் கொஞ்ச நேரத்தில். கருகி அதுலேருந்து புகை வரும். அந்த புகையை கரெக்டாக அந்த மூக்கு கிட்ட வச்சு அந்த புகையை வந்து உள்ளுக்குள்ளே வந்து இழுக்கணும். ஒரு மாதிரி சுருன்னு தான் இருக்கும். அதை இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த நாசல் பாலிப்ஸ் வந்து 3 நாளில் உங்களுக்கு கரைஞ்சிரும், ஒன்றுமே இல்லாமல் ஆயிரும். திரும்ப டார்ச் வச்சு லைட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து இருக்காது. இது இந்த மாதிரி வந்து விராலி மஞ்சள் எடுத்துக்கலாம். சுக்கு கிடைச்சாலும் சுக்கையும் சுட்டு நம்ம அதுலேருந்து வரக்கூடிய அந்த புகையை வந்து உள்ளே இழுக்கலாம். அதே மாதிரி சிற்றரத்தை அது கிடைச்சிது அப்படின்னாலும் அதை வந்து சுட்டு அதுலேருந்து இருக்கக்கூடிய புகையை வந்து நம்ம அழகாக உள்ளுக்குள்ளே இழுக்கலாம். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா சைனசைட்டிஸ்னால வரக்கூடிய அந்த நாசல் பாலிப்ஸ் சர்ஜரி இல்லாமல் தானாகவே கரைஞ்சி அமுங்கிரும். இப்போது சைனசைட்டிஸ்னால பார்த்தீங்கன்னா தலைவலி, தலைபாரம், மூக்குலேருந்து நீர் வடிகிறது இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா சுக்கை வந்து நம்ம திரி மாதிரி, சுக்கு பொடியை வந்து திரி மாதிரி நம்ம பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம நுகர்ந்துட்டு வந்தோம் அப்படின்னாலும் சரியாயிரும். எப்படி பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். ஒரு 100 கிராம் அளவு தோலை வந்து நீக்குன சுக்கு எடுத்துக்கணும். அதை நல்லா இடித்து மிக்சியில் போட்டு கூட நல்லா திரித்து பவுடர் ஆக்கிக்கணும். அதை சலிச்சு எடுத்து நைஸான பவுடராக நம்ம எடுத்து வச்சுக்கணும். 10 கிராம் அளவு கற்பூரம், அதையும் நல்லா பவுடர் பண்ணி ரெண்டையுமே சேர்த்து கூட திரும்ப ஒருக்க மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி திரும்ப நல்லா பவுடர் ஆனதுக்கப்புறம் சலிச்சு எடுத்து வச்சுக்கணும்.
இதை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி கொஞ்சமாக நல்லா பிசைஞ்சு ஒரு நூல், நல்லா கெட்டியான நூல், இல்லாட்டி உள்ள நூல் அந்த மாதிரி கூட ஏதோ ஒரு நூல் எடுத்துக்கலாம். இல்லாட்டி பருத்தி நூல் நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவு ஒரு 15 சென்டிமீட்டர் இல்லாட்டி 20 சென்டிமீட்டர் இல்லாட்டி ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு நூல் வந்து நம்ம திரிச்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு அந்த பிசைஞ்சு வச்ச அந்த மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா பேப்பர்ல பரப்பி போட்டு இந்த திரியை வந்து மேலே அதில் அப்படியே வச்சு அப்படியே நம்ம அப்படியே திரிச்சு திரிச்சு எடுத்தோம் அப்படின்னா உருண்டையா நம்மளுக்கு கேண்டில் எப்படி இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி நம்மளுக்கு திரிச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி வந்து ஒரு 10 ஸ்டிக்கு, 15 ஸ்டிக்கு இல்லாட்டி 20 ஸ்டிக்கு மாதிரி நம்ம செஞ்சு பத்தி மாதிரி நம்ம செஞ்சு எடுத்து வச்சு வெயில்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து அப்பப்போ சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறப்ப, நிறையா தும்மலாக இருக்குது, ரொம்ப சிவியராக இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்ற சமயத்தில் ஒரு ஸ்டிக்கை மட்டும் எடுத்து விளக்கு பொருத்தி வச்சுட்டு அதோட ஒளியில, அதோட ஜோதியில வந்து லைட்டாக அதை கொளுத்துனீங்க அப்படின்னா அப்படியே பத்தியிலேருந்து அப்படியே வந்து நம்மளுக்கு புகை வர மாதிரி இந்த ஸ்டிக்ல இருந்தும் நம்மளுக்கு புகை வரும். அதை வந்து நம்ம கரெக்டாக அந்த மூக்கு பகுதியில், அந்த நாசி பகுதியில் வச்சு அந்த புகையை வந்து நல்லா உள்ளுக்குள்ளே இழுக்கணும். உள்ளுக்குள்ளே இழுத்துட்டு வந்தோம் அப்படின்னா உடனே மூக்கடைப்பு விட்டுரும். 2-3 நாள் கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சத வளர்ச்சி கரைஞ்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி மூக்கடைப்பு இம்மீடியட்டாக நம்மளுக்கு வந்து விட்டுரும். தலைவலி, தலை பாரம், தலை கனமாக இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு சரியாயிரும்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்களா, அதெல்லாம்
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இதை நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன்.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இல்லை, இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் டூ வீலர் தான் ஃபுல்லாக ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் வந்து அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address No 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.